வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் கனிமொழி பழனிசாமி. தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் மாளிகையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு இன்று பதவியேற்கிறது. குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு புதிய அமைச்சர்களுக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைக்கவுள்ளார். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் காங்கிரசின் பலம் அதிகரித்திருப்பதாக அக்கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் திருமதி சோனியாகாந்தி தெரிவித்துள்ளார். நீட் தேர்விலிருந்து விலக்கு பெற தமிழக அரசு சட்ட ரீதியிலான நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொள்ளும் என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். குடியரசுத் தலைவர் மாளிகையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு இன்று பதவியேற்கிறது. இரவு மணி ஏழு பதினைந்துக்கு நடைபெறும் நிகழ்ச்சியில் தொடர்ந்து பிரதமராக மூன்றாவது முறையாக திரு நரேந்திர மோடி பதவியேற்கிறார். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அவருக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் புதிய அமைச்சர்களும் இன்று பதவியேற்கின்றனர். பிரதமரின் பதவியேற்பு விழாவில் இலங்கை அதிபர் திரு ரணில் விக்ரமசிங்கே, மாலத்தீவு அதிபர் திரு முகமது முய்சு, செஷல்ஸ் துணை அதிபர் அஹ்மது அஃபீப், பங்களாதேஷ் பிரதமர் திருமதி ஷேக் ஹசீனா உள்ளிட்டோர் பங்கேற்கவுள்ளனர். இதேபோல் மொரிஷியஸ், நேபாளம் மற்றும் பூட்டான் பிரதமர்களும் இந்த விழாவில் கலந்து கொள்ளவுள்ளனர். காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே இவ்விழாவில் பங்கேற்கிறார். பதவியேற்பு விழாவின் நேர்முக வர்ணனையை புதுடெல்லி ஆகாஷவாணி மாலை மணி ஆறு நாற்பத்தி ஐந்து முதல் ஒலிபரப்பு செய்கிறது. இந்த நிகழ்ச்சியை சென்னை ஆகாஷவாணி தமிழ் வர்ணனையுடன் நேர்முக ஒலிபரப்பு செய்கிறது. முன்னதாக இன்று காலை புதுடெல்லியில் தேசப்பிதா மகாத்மா காந்தியின் நினைவிடத்தில் பிரதமர் திரு நரேந்திர மோடி மலர்தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தேசப்பிதா மகாத்மா காந்தியின் கொள்கைகள் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுக்கு வழிகாட்டியாக திகழும் என்று பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக இன்று மாலை பதவியேற்கவுள்ள திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். முன்னாள் பிரதமர் வாஜ்பேயியின் நினைவிடத்திலும் திரு நரேந்திர மோடி மலர்தூவி மரியாதை செலுத்தினார். நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காக வாஜ்பேயி பணியாற்றியதாகவும் அதன் அடிப்படையில் தமது அரசு செயலாற்றும் என்றும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தேசிய போர் நினைவுச் சின்னத்திலும் மரியாதை செலுத்திய திரு நரேந்திர மோடி, நாட்டிற்காக உயிர்நீத்த வீரர்களின் தியாகம் வலுவான வளமான இந்தியாவை உருவாக்குவதற்கு உத்வேகம் அளிக்கும் என்று தெரிவித்துள்ளார். புதிய அமைச்சர்களாக பதவியேற்க உள்ளவர்களுக்கு திரு நரேந்திர மோடி தமது இல்லத்தில் இன்று காலை தேநீர் விருந்தளித்தார். இதில் பிஜேபி தலைவர் திரு ஜே பி நட்டா, அக்கட்சியின் மூத்த தலைவர்கள் திரு அமித் ஷா, திரு ராஜ்நாத் சிங், திரு கிரண் ரிஜிஜூ, திரு ஜோதிராதித்ய சிந்தியா, திரு சிவராஜ் சிங் சௌஹான், திருமதி நிர்மலா சீதாராமன் உட்பட பலர் பங்கேற்றனர்.
நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் காங்கிரஸ் கட்சியின் பலம் கணிசமான அளவில் அதிகரித்திருப்பதாக காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவர் திருமதி சோனியாகாந்தி தெரிவித்துள்ளார். புதுடெல்லியில் இன்று காங்கிரஸ் உறுப்பினர்களிடையே பேசிய அவர், மக்களவையில் அதிக அளவில் காங்கிரஸ் உறுப்பினர்கள் உள்ளதாகவும் ஐ என் டி ஐ கூட்டணியுடன் இணைந்து வலுவான எதிர்க்கட்சியாக காங்கிரஸ் செயல்படும் என்றும் அவர் கூறினார். நாடு முழுவதும் திரு ராகுல்காந்தி மேற்கொண்ட பாத யாத்திரை கட்சிக்கு புத்துயிர் ஊட்டியிருப்பதாகவும் திருமதி சோனியாகாந்தி தெரிவித்தார். நீட் தேர்விலிருந்து விலக்கு பெறுவதற்கு தொடர்ந்து சட்டரீதியான நடவடிக்கைகளை மாநில அரசு மேற்கொள்ளும் என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அனைத்து தரப்பு மக்களும் தரமான உயர் சிகிச்சை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் தனியார் மருத்துவமனைகளுக்கு இணையாக அரசு மருத்துவமனைகளில் உள்நோயாளிகள் கட்டணப் பிரிவு வசதி ஏற்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார். தமிழகத்தில் உள்ள அரசு மருத்துவமனைகள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் விஷக்கடிகளுக்கான மருந்துகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
Sunday, ninth of June, six forty-five P M onwards, Akashvani will bring you live description of the swearing-in ceremony of the Prime Minister-elect and the members of the new Council of Ministers from Rashtrapati Bhavan on its national network.
This special broadcast will also be live streamed on our YouTube channel, Akashvani A I R.
Catch us live at six forty-five P M, ninth June.
தமிழகத்தில் நடப்பு கல்வியாண்டில் பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்பப் பதிவு வரும் செவ்வாய்க்கிழமை வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக மாநில தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக இன்று வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், மாணவர்களின் கோரிக்கையை ஏற்று இந்த இரண்டு நாட்கள் நீட்டிக்கப்பட்டுள்ளதாகவும், இதுவரை விண்ணப்பிக்க தவறிய மாணவ மாணவியர் புதிதாக T N E A online dot O R G என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இளநிலை கால்நடை மருத்துவ அறிவியல் படிப்புக்கு இதுவரை ஏழாயிரத்து ஐநூறு பேர் விண்ணப்பித்துள்ளதாக தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் கே என் செல்வகுமார் தெரிவித்துள்ளார். நாமக்கல்லில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர், அடுத்த மாதம் இரண்டாவது வாரத்தில் இப்படிப்பில் சேருவதற்கான கலந்தாய்வு நடைபெறும் என்று தெரிவித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இளநிலை பட்டப்படிப்புகளான பிவிஎஸ்சி அண்ட் ஏஹெச் என்று சொல்லப்படும் கால்நடை மருத்துவம் மற்றும் BTech food technology, dairy technology, poultry technology ஆகிய நான்கு இளநிலை பட்டப்படிப்புகளுக்கு கடந்த வாரத்திலிருந்து விண்ணப்பங்கள் ஆன்லைனில் வரவேற்கப்பட்டு வருகின்றன. இந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை விண்ணப்பங்களை மாணவர்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். இந்த வருடம் மொத்தம் பிவிஎஸ்சி அண்ட் ஏஹெச்சுக்கு மொத்தமாக அறுநூத்தி அறுபது இடங்கள். அதில் கிட்டத்தட்ட அறுநூறு இடங்கள் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு, அறுபது இடங்கள் வெட்டினரி கவுன்சில் ஆஃப் இந்தியா பிரதிநிதித்துவத்துக்கு போயிடும். இந்த வருஷம் வந்து தேனி கல்லூரியிலே, உடுமலைப்பேட்டை கல்லூரியில எண்பது சீட் ஆக்கியிருக்கிறோம். ஸோ அதனால மொத்தம் அறுபது சீட் அதிகமாக இருக்கு. ஸோ இந்த வருஷம் மொத்தமாக பிவிஎஸ்சி அண்ட் ஏஹெச்சுக்கு அறுநூத்தி அறுபது இடங்களும், பிடெக் ஃபுட் டெக்னாலஜிக்கு நாற்பது இடங்கள், பிடெக் பவுல்ட்ரி டெக்னாலஜிக்கு நாற்பது இடங்கள், பிடெக் டெய்ரி டெக்னாலஜி இருபது இடங்கள். ஆக டெக்னாலஜி கோர்ஸ்க்கு நூறு இடங்களும் பிவிஎஸ் அண்ட் ஏஹெச்சுக்கு அறுநூத்தி அறுபது இடங்களும் நிரப்பப்பட உள்ளன.
கவுன்சிலிங் வந்து ஜூலை இரண்டாவது வாரத்தில் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
தேனி மாவட்டம் சுருளி அருவியில் சுற்றுலாப் பயணிகளுக்கு வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். அப்பகுதியில் யானைகளின் நடமாட்டம் காணப்படுவதால் இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
கம்பம் அருகே ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட வனப்பகுதியில் அமைந்துள்ள சுருளி அருவியில் இன்று காலை யானைகள் நடமாட்டம் இருப்பது வனத்துறையினரின் ரோந்து பணியில் தெரியவந்தது. இதனால் பாதுகாப்பு கருதி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சுற்றுலா பயணிகள் அருவி பகுதிக்கு செல்லவும் அருவியில் குளிக்கவும் வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். தொடர்ந்து அருவி பகுதியிலிருந்து அடர் வனப்பகுதிக்கு யானைகள் இடம்பெயரும் வரையில் இந்த தடை நீடிக்கும் என கம்பம் கிழக்கு வனச்சரக அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். தேனியிலிருந்து ராஜ்குமார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உள்ள கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணைப்பகுதிகளில் மத்திய நீர் ஆணைய தலைவர் திரு குஷ்விந்தர் வோஹ்ரா தலைமையில் பதினைந்து பேர் கொண்ட குழுவினர் இன்று ஆய்வு செய்தனர். கர்நாடக மாநிலம் நந்திமலையில் உற்பத்தியாகும் தென்பெண்ணை ஆற்றில் தொழிற்சாலைகளிலிருந்து வெளியேறும் ரசாயன கழிவுகளால் தண்ணீர் பாதிக்கப்பட்டுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. இந்த குழுவினர் அந்த தண்ணீரை கெலவரப்பள்ளி அணைப்பகுதியில் ஆய்வு செய்து அரசுக்கு அறிக்கை தரவுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமிழகம் மற்றும் புதுவையில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு இடியுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்களில் உள்ள மலைப்பகுதிகள், நீலகிரி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை நகரின் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குமரிக்கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் தென் தமிழக கடலோரப் பகுதிகளில் மணிக்கு நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்றும் வானிலை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாவட்டச் செய்திகள். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் குரூப் போர் தேர்வுகள் இன்று மாநிலம் முழுவதும் நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் உதகை ரோஜா பூங்கா செல்லும் சாலையில் டெம்போ வேன் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானதில் மூன்று பேர் படுகாயமடைந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே பரிக்கல் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் கோவில் மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. நியூயார்க்கில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு எட்டு மணிக்கு தொடங்குகிறது. புரோ லீக் மகளிர் ஹாக்கிப் போட்டியில் பிரிட்டன் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் இந்தியா தோல்வியடைந்தது. லண்டனில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் ஆடவர் பிரிவு ஆட்டம் இரவு மணி ஏழு பதினைந்துக்கு தொடங்குகிறது. பன்முக தற்காப்பு கலை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பூஜா தோமர் பட்டம் வென்றார். அமெரிக்காவின் லூயிவில்லில் நடைபெற்ற இப்போட்டியில் அவர் பிரேசிலின் ரயான் தோஸ் சாந்தோஸை வென்றார். அமெரிக்காவின் போர்ட்லாண்டில் நடைபெற்ற சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது.
லித்துவேனியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பூர்வா பார்வே அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று ஏழு, இருபத்தொன்று பன்னிரண்டு என்ற செட் கணக்கில் ஹங்கேரியின் மோனிகா ஷெஜை வென்றார். தெற்காசிய இளையோர் கால்பந்து சாம்பியன் போட்டிக்கான அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் மாளிகையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு இன்று பதவியேற்கிறது. குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு புதிய அமைச்சர்களுக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைக்கவுள்ளார். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் காங்கிரசின் பலம் அதிகரித்திருப்பதாக அக்கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் திருமதி சோனியாகாந்தி தெரிவித்துள்ளார். நீட் தேர்விலிருந்து விலக்கு பெற தமிழக அரசு சட்ட ரீதியிலான நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொள்ளும் என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.